Jesus never let go any opportunity to teach about the kingdom to people. In Simon's house, he makes others to experience God's mercy through the sinful woman's act of love. Exemplary life by faith, behavior and love will open our eyes to see God's mercy. Spending time in reading the Word will lead us to Christ's way of forgiveness. These spiritual gifts are to be used to know our strength. These will not fail others from seeing your goodness. Send forth your light and truth. Let these be my guide. Let them take me to your holy mountain, to place where you dwell. Psalm 43 verses 3.
இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி. மலைகளை பெயர்த்திடும் வலிமையும் பல மொழி பேசும் திறமையும் எனக்கிருந்தாலும் பயனில்லை. என் இயேசுவை தொடர்ந்திடும் வழியில்லை. இதயங்களை இணைக்கின்ற இனிய மொழி இருக்கின்றது. அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. இறைவாக்கு வரம் எனக்கிருந்தாலும் மறைபொருள் யாவும் தெரிந்தாலும் அறிவு வரம் இருந்தாலும் அதுவும் ஒரு நாள் அழிந்துவிடும். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இதில் நிலையாயிருப்பது ஒன்று. அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி.
ஆண்டவர் பற்றிய அச்சமே ஞானத்தின் தொடக்கம். அவரது கட்டளைகளை கடைப்பிடிப்போர் நல்லறிவுடையோர். அவரது புகழ் என்றென்றும் நிலைத்துள்ளது.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் பரிசேயரில் ஒருவர் இயேசுவை தம்மோடு உண்பதற்கு அழைத்திருந்தார். அவரும் அந்த பரிசேயருடைய வீட்டிற்கு போய் பந்தியில் அமர்ந்தார். அந்நகரில் பாவியான பெண் ஒருவர் இருந்தார். இயேசு பரிசேயருடைய வீட்டில் உணவருந்த போகிறார் என்பது அவருக்கு தெரிய வந்தது. உடனே அவர் நறுமண தைலம் கொண்ட படிகைச் சிமிழை கொண்டு வந்தார். இயேசுவுக்கு பின்னால் கால்மாட்டில் வந்து அவர் அழுது கொண்டே நின்றார். அவருடைய காலடிகளை தம் கண்ணீரால் நனைத்து தம் கூந்தலால் துடைத்து தொடர்ந்து முத்தமிட்டு அக்காலடிகளில் நறுமண தைலம் பூசினார். அவரை அழைத்த பரிசேயர் இதை கண்டு, அவர் ஓர் இறைவாக்கினர் என்றால் தம்மை தொடுகிற இவள் யார், எத்தகையவள் என்று அறிந்திருப்பார், இவள் பாவியாயிற்றே என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். இயேசு அவரை பார்த்து, சீமோனே, நான் உமக்கு ஒன்று சொல்ல வேண்டும் என்றார். அதற்கு அவர், போதகரே, சொல்லும் என்றார். அப்பொழுது அவர், கடன் கொடுப்பவர் ஒருவரிடம் ஒருவர் 500 தெனாரியம், மற்றவர் 50 தெனாரியமாக இருவர் கடன் பட்டிருந்தனர். கடனை தீர்க்க அவர்களால் முடியாமற் போகவே இருவர் கடனையும் அவர் தள்ளுபடி செய்துவிட்டார். இவர்களுள் யார் அவரிடம் மிகுந்த அன்பு செலுத்துவார் என்று கேட்டார். சீமோன் மறுமொழியாக, அதிக கடனை யாருக்கு தள்ளுபடி செய்தாரோ அவரே என நினைக்கிறேன் என்றார். இயேசு அவரிடம், நீர் சொன்னது சரியே என்றார். பின்பு அப்பெண்ணின் பக்கம் அவர் திரும்பி சீமோனிடம், இவரை பார்த்தீரா? நான் உம்முடைய வீட்டிற்குள் வந்தபோது நீர் என் காலடிகளை கழுவ தண்ணீர் தரவில்லை. இவரோ தம் கண்ணீரால் என் காலடிகளை நனைத்து அவற்றை தமது கூந்தலால் துடைத்தார். நீர் எனக்கு முத்தம் தரவில்லை.
இவரோ நான் உள்ளே வந்தது முதல் என் காலடிகளை ஓயாமல் முத்தமிட்டு கொண்டே இருக்கிறார். நீர் எனக்கு தலையில் எண்ணெய் பூசவில்லை, இவரோ என் காலடிகளில் நறுமண தைலம் பூசினார். ஆகவே நான் உமக்கு சொல்கிறேன், இவர் செய்த பல பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. ஏனெனில் இவர் மிகுதியாக அன்பு கூர்ந்தார். குறைவாக அன்பு பெறுவோர் மன்னிப்பு பெறுவோர் குறைவாக அன்பு செலுத்துவோர் ஆவர் என்றார். பின்பு அவர் அப்பெண்ணை பார்த்து, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். பாவங்களையும் மன்னிக்கும் இவர் யார் என்று அவரோடு பந்தியில் அமர்ந்திருந்தவர்கள் தங்களுக்குள் சொல்லிக் கொண்டார்கள். இயேசு அப்பெண்ணை நோக்கி, உமது நம்பிக்கை உம்மை மீட்டது, அமைதியுடன் செல்க என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Your faith has saved you. உமது நம்பிக்கை உம்மை மீட்டது. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, லிட்டில் லவ் லிட்டில் ஃபர்கிவன். குறைவான அன்பு குறைவான மன்னிப்பை கொடுக்கிறது. அளவில்லாதெனை நேசித்தாள், ஆகையால் இவளை நாமும் அளவின்றி மன்னிக்கின்றோம், அன்புடன் துணை நிற்கின்றோம் என்பது இயேசு காவியத்தின் வரிகள். அளவில்லாத என்னை நேசித்தாள். அன்பு மிகவும் பெரிதாக இருந்ததினால் அவள் எவ்வளவு பெரிய தவறு செய்திருந்தாலும் அவள் மன்னிக்கப்படுகின்றாள். பாசம் இருக்கின்ற இடத்தில் தவறுகள் பெரிதாக கருதப்படாது. இறைவனுடைய அன்பையும் இப்படித்தான் சொல்லுகின்றோம். குற்றம் தனை காணாது குணம் தனை காணுகின்ற இறைவன். அப்பா அம்மா பிள்ளைங்க செய்கிற தப்ப அவ்வளோ பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. சரி சரி. அதே வாத்தியாராக இருந்தால், டீச்சராக இருந்தால் பெரம்புல அடிப்பான். அப்பாவுக்கும் வாத்தியாருக்கும் என்ன வித்தியாசம்? டீச்சருக்கும் ஏன் இவங்க அடிக்கிறாங்க, அப்பா அம்மா அடிக்கலை? அப்பா அம்மாவுக்கு இருக்கிற பாசம் சரி என்று பிள்ளை நம் பிள்ளை தானே. டீச்சர் எல்லா பிள்ளைங்களும் எனக்கு பிள்ளை தான், ஆகவே எல்லாரையும் நான் சரிசமமாக அன்பு செய்யணும். நீ தப்பு செஞ்சியா நான் அடிப்பேன், கண்டிப்பேன். இப்போ யார் அடிக்கிறா யார் கண்டிக்கிறா, வேணாம் சாமி நீ எப்படியாவது போ என்று விடுவதினால்தான், கண்டுகொள்ளாமல் இருப்பதால் தான். ஆகவே தவறுகளில் ஒன்று கண்டுகொள்ளாமல் இருப்பது. சென்ஸ் ஆஃப் கமிஷன் ஒரு பக்கம் இருக்கு, சென்ஸ் ஆஃப் ஒமிஷன் செய்கின்ற தவறு மட்டுமல்ல, செய்யாமல் விடுவதும் கண்டிக்காமல் கண்டு கொள்ளாமல் இருப்பதும் தவறு. ஆகவே a sinful woman has proclaimed to us that God's love has gone forth in search of sinners. பாவியான பெண் அறிவிப்பது என்ன? இறைவன் பாவிகளை தேடி அலைகிறார். நான் சொல்லியிருக்கிறேன் என்னுடைய மறைவுரைகளிலே, கடவுளுடைய அடைமொழிகளில் ஒன்று the hound of heaven. கடவுள் எப்படிப்பட்டவரா? வானத்தின் வேட்டை நாய். ஆண்டவர் இயேசு இறைவன் நேசிக்கின்றவர்களை தானும் நேசித்து அவர்களை மறுபடியும் இறை தந்தையிடம் கொண்டு வருபவர். The hound of heaven, விண்ணகத்தின் வேட்டை நாய். அப்படிப்பட்ட இறைவனின் அன்பை நாம் எப்படி ஏற்றுக்கொண்டு அதற்கு பதில் தருகிறோம்? The response எப்படி இருக்கிறது? இறைவனுடைய அன்புக்கு பிரதி அன்பு செலுத்தும் பொழுது வழக்கமாக இந்த ரெஸ்பான்ஸ் என்பதை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கணித்து வைத்திருக்கிறார்கள். 33% தான் உடனடியாக பதில் கூறுவராம். நான் ஒரு அறிவிப்பு கொடுக்கிறேன், அந்த அறிவிப்பை செயல்படுத்துவது 33% தான் முதலில். அது எப்படிப்பட்ட அறிவிப்பாக இருந்தால், அரசாங்கம் ஒரு அறிவிப்பு கொடுக்கிறது அல்லது ஏதாவது செய்ய வேண்டும், 33% தான் முதலில் செய்வார்கள். மீதி இருக்கிறவர்கள் எல்லாம் பல வகைகளிலே சால்ஜாப்பு, சாக்கு போக்கு, அது இது என்று அதை செய்யாமல் இருப்பவர்கள் தான். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காலம் கணிய காலம் கடக்க, சில சமயத்தில் தாமதமானால் முடிந்து போன சமயத்தில் எல்லாம் சில சமயத்தில் அந்த இதெல்லாம் முடிந்து போயிருக்கும். அதன் பிறகு ஒன்றும் பிரயோஜனமில்லை. ஒரு பெண் தவறுதலாக சென்னைக்கு சென்றாள் கவுன்சிலிங்காக. அவ போக வேண்டியது கோயம்புத்தூருக்கு, ஆனால் சென்னைக்கு வந்துவிட்டாள். உடனே எல்லாரும் சேர்ந்து ஐயோ தவறாக வழி நடத்தப்பட்டாள் என்று சொல்லி ரொம்ப சிறப்பாக உதவி செய்து அவளுக்கு விமான டிக்கெட் எல்லாம் வாங்கி கொடுத்து கோவைக்கு அனுப்பி அங்கே தான் போக வேண்டும். போய் அங்கே வழக்கமான நேரத்தை விட கொஞ்சம் நேரத்தை நீட்டி கொடுத்திருக்கிறார்கள் இந்த கவுன்சிலிங்காக. ஆனால் போகிற வழியில இன்னும் சில பேர் குழப்பி விட்டாங்க. இந்த குழப்பவாதிகள் இருக்கிறாங்களே, எல்லா இடத்துலையும் என்ன குழப்பினாங்கன்னா, நீ ஏன் இதுக்கு போயும் போயும் விவசாய கல்லூரிக்கு போற, உனக்கு மெடிக்கல் சீட்டே வாங்கி தரோம் அப்படின்னு இன்னும் சில பேர் ஆசை காட்டவும் இதுக்கு இன்னும் ஆசை வந்துருச்சு. ஆஹா, பிளேன்லாம் டிக்கெட் வாங்கி கொடுத்தாங்க, அங்கேருந்து இங்கே வந்தோம், ஆகவே ஒருவேளை இவங்க மெடிக்கல் சீட்டு வாங்கி கொடுப்பாங்கன்னு சொல்லி அந்த இதுக்கும் போகலை. அந்த கவுன்சிலிங் எதுக்காக ஒரு நீட்டித்தார்களோ அதற்கும் போகவில்லை, நேரம் முடிந்து விட்டது. சரி, இது ஒரு காரணத்துக்காக விதிவிலக்கு வைத்து நேரத்தை நீட்டி பார்த்தோம், அப்படியும் வரவில்லை, முடித்து விட்டோம். இது மெடிக்கல் சீட்டு வாங்கி தரேன்னு ஆசைப்பட்டதும் போய் பார்த்தா மெடிக்கல் சீட்டு ஏற்கனவே கவுன்சிலிங் எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆக இதுவும் கெட்டு அதுவும் கெட்டு போச்சு. நினப்பு பொழப்ப கிடக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆகவே தவறுகள், தப்பு, பாவம் இவைகளெல்லாம் மனிதனுடைய பலவீனம், the weakness of man. இந்த பலவீனங்களில் செய்யும் பொழுது அதற்காக அவன் எழுந்து மறுபடியும் இறை தந்தையிடம் மன்னிப்பை நாட வேண்டும் முழு மனதுடன். பாவியான என்னை நீர் ஏற்றுக்கொண்டதற்கு நன்றி. என்னுடைய ரைட் கிடையாது, என்னுடைய உரிமை கிடையாது, நீ மன்னித்தாக வேண்டும். பிள்ளைங்க அப்பா அம்மா பார்த்து கேட்பாங்க, என்னை ஏன் பெத்த, என்னை ஏன் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல படிக்க வைக்கல? இதெல்லாம் பிள்ளைகள் கேட்பது. நல்ல அப்பனா இருந்தா நாலு தப்பு தப்பி என்னால் அவ்வளவுதான் முடியும் படிச்சுக்கிட்டு நீ பிள்ளை பெக்கிறீ இல்லையா, அவனை போய் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில படிக்க வைடா, இங்கிலாந்துல போய். என்னால் என்ன முடியும் அதை செய்கிறேன், நீ உன்னுடைய கடமையை செய். என்னை ஏன் பெத்த, என்னை ஏன் அப்படி வளர்க்கல, என்னை ஏன் எனக்கு இப்படி படிப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் உண்டு. இருப்பவைகளை வைத்துக்கொண்டு நீ வாழ வேண்டுமே தவிர இல்லாதவர்களை எடுத்து ஏங்கி கொண்டிருத்தலாகாது. ஆக இறைவன் நமக்கு கொடுக்கின்ற வாய்ப்புகளை நாம் பயன்படுத்துகிறோமா? படிப்பதற்கோ, வேலை செய்வதற்கோ, அல்லது சமுதாயத்தில் வாழ்வதற்கோ, அல்லது பல வகையிலே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்புகளை எப்படி உணர்ந்து ஏற்று முழுமையாக இறைவனுக்கு பதில் சொல்வதை போல செய்கிறோம் என்பதை பார்க்க வேண்டும். ஆக நம்மிடம் கொடுக்கப்பட்டவைகளை எந்த அளவுக்கு கொடுக்கப்பட்டதோ அதை விட சிறப்பாக செய்யக்கூடிய வகையில் இறைவனிடம் இறைஞ்சுவோம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, your grace is sufficient for me. Fill my heart with love and gratitude for the mercy you have shown to me, and give me freedom and joy to love and serve others as you have taught. ஆண்டவராய் இயேசுவே, உமது அருள் எமக்கு போதும். எம் இதயத்தை உம் அன்பால் நிரப்பும். எமக்கு காட்டிய உமது இரக்கத்திற்காக நன்றி. நீர் கற்பித்தது போல பிறருக்கு உதவ, அன்பு செய்ய, பணிபுரிய மகிழ்ச்சியையும் தாரும், விடுதலையையும் தாரும். நீர் காட்டுகின்ற உமது பேரன்பிற்காக நன்றி. நிபந்தனையற்ற அன்பிற்காக நன்றி. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
Amen.
ஆமென், ஆமென்.
Amen.
காணிக்கை காணிக்கை காணிக்கையாக வருகின்றோம். ஏற்றிடுவாய், மாற்றிடுவாய், எம்மையும் பலியில் சேர்த்திடுவாய். காணிக்கை காணிக்கை காணிக்கையாக வருகின்றோம். ஏற்றிடுவாய், மாற்றிடுவாய்,
எம்மையும் பலியினில் சேர்த்திடுவாய்.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.